அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக மேச்சேரி செல்லும் வழியில் காமனேரி பஸ் ஸ்டாப், காமனேரி பஸ் ஸ்டாப்பிலிருந்து 3வது கிலோமீட்டரில் அரங்கனூர் என்னும் ஊரில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமையப்பெற்றுள்ளது. அற்புதமான ரோடு பாயிண்ட்லேயே பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. DTCP approval, RERA approval, drainage, தார் road, street light, compound, gated community. அற்புதமான இடம் பாருங்கள், உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வேலைகள் மிக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். இந்த சைட்டில் வந்து 16 லட்சத்தில் ஒரு பெட்ரூம் கொண்ட வீடு, டபுள் பெட்ரூம் கொண்டது 26 லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குறாங்க. இந்த வீட்டிற்கும் வீட்டுமனைக்கும் முன்பதிவிற்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.